கோவையிலிருந்து மதுரை செல்லும் பேருந்தில் நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். 6 மணி நேர பயணம். ஜன்னலோரமாய் அமர்ந்திருக்கும் எனக்குள் என் கடந்த கால ninaivugal வலம் வரத் தொடங்கியது. என் பெயர் லோகு. அப்பா அம்மா 2 தங்கைகளுடன் கூடியது என் குடும்பம். 5 வருடத்துக்கு முன்பு ஒரு நாள் அப்பா அம்மாக்கிடையே கடுமையான வாக்குவாதம் நடந்தது. அம்மா சொன்னார், 22 வருஷம் ஆச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு, அதனாலேயோ என்னவோ குடும்ப கஷ்டம் இன்னும் தீரவே இல்லை, கடன் தொல்லை தாங்கலை. லோகு இன்னும் ஒரு மாசத்துல சிங்கப்பூர் போக போகிறான். இந்த சமயத்தில் ஊர் திருவிழா வருதுன்னு உங்கள் சித்தப்பா லெட்ரு போட்டிருக்காரு, வாங்க போயிட்டு வருவோம். இறுதியில் அம்மா சொன்னபடி குடும்பமே கிளம்பி போனோம். என் அம்மா அப்பா இருவருக்கும் சொந்த ஊர் மதுரை, மேலூர் அருகே மீனாட்சிப்பட்டி. இரவு கிளம்பி காலையில் வந்தடைந்தோம். செம்மண் சாலை, இருபுறமும் அடர்ந்த முட்புதர்கள், கண்பட்ட இடமெல்லாம் பனை மரங்கள், கருங்கல் பாறைகள். 2 கிலோமீட்டர் தூரம் மாட்டு வண்டி பயணம். எனக்கு எல்லாம் புது அனுபவமாக இருந்தது. சாம்பல் நிற வயல்வெளிகள். ஊருக்குள் வந்ததும் எங்களை காண பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அவ்வளவும் உறவுகளாம். வயது முதிர்ந்த பாட்டி என் கையை பிடித்து, ஆத்தா அடி ஆத்தா, அப்படியே அவங்க தாத்தா மாதிரியே இருக்கான் பாருங்களேன் என்றாள். இத்தனை அன்பும் இந்த மண்ணிற்கு மட்டுமே உரித்தானது. மறுநாள் முகூர்த்த கால் ஊன்றி திருவிழா தொடங்கியது. 15 நாள் திருவிழா. அன்று இரவு முளைப்பாரி வைத்து கும்மி அடிக்க பெண்கள் வருவதால் என் சின்ன தாத்தா பேரன் குமார் என்னையும் அழைத்துச் சென்றான். தாவணி பெண்கள் வரிசையில் முளைப்பாரி சுமர்ந்து கோவிலுக்குள் வந்தடைந்தனர். தான் தலை குனிந்து நின்றிருந்தேன். அந்த வினாடியில் என்னை பச்சை நிற தாவணி கடப்பதை உணர்ந்தேன். நிமிர்ந்து பார். ஒரு உந்துதலை மனம் ஏற்படுத்த நிமிர்ந்தேன். எதிரே ஒரு தேவதை தலையில் முளைப்பாரி சுமந்தபடி நின்றிருந்தாள். ஈரம் காயாத தலைமுடியில் மல்லிகை நிறைந்திருந்தது. கண் இமைக்க தோன்றவில்லை. வட்ட வடிவில் கூடிய பெண்கள் கும்மி அடித்து கொண்டே பாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறை அவள் என்னை கடக்கும்போதும் இவளே உனக்கானவள் என்று இதயம் உறுதி செய்தது. நான்காவது முறையாக அவள் என்னை கடக்கும்போது நான் பார்த்து கொண்டே இருப்பதை அவளும் கவனித்து விட்டாள். அடுத்தடுத்த சுற்றுகளில் அவளும் என்னையை பார்த்தபடியே இருந்தாள். இருவருக்குள்ளும் பார்வைகளில் ஏதோ ஒருவித பரிமாற்றம் நடந்து கொண்டிருந்தது. கும்மி முடிந்ததும் அனைவரும் கலைந்தனர். அன்று இரவும் தூக்கம் என்பதை மறந்துவிட்டேன். மறுநாள் காலை குமாரை அழைத்து கொண்டு ஊருக்குள் அவளது வீட்டை தேடி அலைந்தேன். காலை வேளையில் எல்லா பெண்களும் வாசலில் கோலம் போட்டபடி இருந்தனர். அவளும் தன் வீட்டில் கோலம் போட்டபடி இருந்தாள். பாவாடையை இடுப்பில் சொருகி முகம் மறைக்கும் முடியை ஒதுக்கியபடி அவள் நிற்பது உண்மையில் அவள் ஓவியமாய் நிற்பதாய் தோன்றியது. எதிரில் நான் நிற்பதைக் கண்டவள் பாவாடையை சரி செய்தாள். அவளது வெட்கம் என்னை மிகவும் வசீகரித்தது. அன்று முதல் அவளை அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பிற்காக ஏங்கினேன். அவளை சந்திக்கும் நொடிகளை எனக்குள் சேமிக்கத் தொடங்கினேன். அன்று இரவு முதல் நேரத்தில் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா நாடகம் என ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளோடு பேசிவிட முடிவு செய்தேன். இரவு 11 மணி அளவில் அவள் அருகில் அமர்ந்திருந்தேன். நான் ஆரம்பித்தேன். என் பெயர் லோகு, கோயம்புத்தூரில் இருந்து வர்றேன். உன் பேர் என்ன என கேள்வியை எதிர்பார்த்த பாராதவள் எழுந்து ஓடிவிட்டாள். எனக்கு எதுவும் புரியாமல் திகைத்தபடி நின்றேன். குமாரிடம் பேசினேன். அதற்கு அவன், அண்ணே, திருவிழா காலத்தில் நம்மளை பொண்ணுங்க பார்க்கறது சகஜம், அதை வச்சு காதல்னு நினைக்கிறது தப்புனா. இன்னும் 2 நாளில் நீ ஊருக்கு போயிடுவ, ஒரு மாசத்துல வெளிநாடும் போயிடுவ, எதுக்கு காதல், வேண்டாம் விடுனா. ஏதோ ஒரு வித பரிதவிப்பு எனக்குள் படர்ந்தது. மறுநாள் பெண்கள் தனது முறை மாப்பிள்ளைகளின் மீது மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடி கொண்டிருந்தனர். நான் வருத்தத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்த போது என் மீது மஞ்சள் தண்ணீர் வெள்ளமாய் பாய்ந்தது. திடுக்கிட்டு திரும்புகையில் என்னவள் ஓடிக்கொண்டிருந்தாள். என்னில் படர்ந்தது ஈரம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியும்தான். நான் அவளை தேடி ஓடினேன். 2 வீடுகளுக்கு இடையே சின்ன சந்தில் மறைந்திருந்தாள். நான் தேவதை அறிந்து தனது கொலுசுகளை அசைத்தாள். என்னை அழைப்பதை உணர்ந்தேன். அந்த சந்திற்குள் ஓடினேன். இருவர் மட்டுமே நின்றோம். நெருக்கமாக இருவரின் மூச்சு காற்றும் ஒன்றுடன் ஒன்றாய் கலந்தது. நான் அவள் கண்களை பார்த்து என்னை பிடிச்சிருக்கா என்றேன். அவள் தலை குனிந்து தலையை ஆம் என்பதை அசைத்தாள். மேற்கொண்டு அவள் பேசுவாளா என்று எதிர்பார்த்தேன். என் பேரு மீனாட்சி, மீனான்னு கூப்பிடுவாங்க என்றாள். அவள் மௌனம் ஆனாள். இப்படியே வாழ்ந்துவிட ஆசையே இருந்தது. நான் அவளிடம், மீனா, நீ இல்லாமல் இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை. என் வீட்டில் ரொம்ப பண கஷ்டம். நான் சிங்கப்பூர் போய் தான் கடனை அடைச்சி என் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணணும். 5 வருஷம் ஆகும். எனக்காக காத்திருப்பியா? அவளது பதிலுக்காக காத்திருந்தேன். அவளும் கலங்கியபடி, 50 வருஷம் ஆனாலும் காத்திருப்பேன் மாமா. அந்த வார்த்தையில் அப்படி ஒரு உறுதி. 5 வருஷம் நொடியில் முடியட்டும் என்பதாய் அவளிடம் விடைபெற்று கிளம்பினேன். இந்த 5 வருடத்தில் என் கடன் அனைத்தும் தீர்ந்தது. நேற்று கோவை திரும்பினேன். இன்று என் தேவதையை பார்க்க மதுரை சென்று கொண்டிருக்கின்றேன். வெளிநாட்டில் எனது நண்பர்கள் அனைவரும் சொல்வார்கள், கிராமத்து பொண்ணு இவ்வளவு நாள் காத்திருக்க முடியாது என்றார்கள். ஆனால் எனக்கு தெரியும், அவள் காத்திருப்பாள். காலை மீனாட்சிப்பட்டி வந்தடைந்தேன். தற்போது கிராமம் வளர்ச்சி பாதையில் இருந்தது. ஆட்டோ நின்று கொண்டிருந்தது. தற்போது வயல்வெளிகள் பிளந்து கிடந்தது. நிறைய வீடுகள் கட்டப்பட்டிருந்தது. நாகரிகத்தின் வளர்ச்சி கிராமத்தின் அழகை பாடாய்படுத்தியுள்ளது. ஊருக்கு சென்றதும் குமாரை தேடினேன். அவன் தற்போது துபாய் சென்றிருக்கின்றானாம். மீனாட்சி வீட்டை தேடினே சென்றேன். வீடு பூட்டப்பட்டிருந்தது. பக்கத்தில் இருந்த வீடுகளிடம் விசாரித்தேன். தம்பி, பொண்ணுங்களை திண்டுக்கல் பக்கத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க, அடிக்கடி அங்கே போய் வருவாங்க என்றதும் நிலை குலைந்து போனேன். எனது நம்பிக்கையும் கனவுகளும் நொறுங்கியது. பேருந்து நிலையத்தில் காத்து கொண்டிருந்தேன். இதயம் கனத்து கிடந்தது. ஒரு பெண் என்னை நோக்கி ஓடி வந்தாள். என் அருகில் வந்து, அண்ணே, நீங்கள் லோகுதானே என்றாள். நான் அதிர்ச்சியுடன் ஆம் என்பதாய் தலையசைத்தேன். அவள், அண்ணே, பக்கத்து ஊர் வையம்பட்டி போங்க, மீனாங்க அங்கே இருக்காங்க என்று மேற்கொண்டு எதுவும் சொல்லாமல் வேகமாக சென்று விட்டாள். ஆட்டோ பிடித்து வையம்பட்டி சென்றேன். மீனாட்சி வீட்டை விசாரித்து கண்டுபிடித்தேன். பனை ஓலையில் தரித்த குடிசை. அவள் வயல் வேலைக்கு சென்றிருப்பதால் அவள் வரும் வரை வீட்டு வாசலில் காத்திருந்தேன். எனக்குள் 1000 கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தது. மாலை 4 மணிக்கு கசக்கிய நூல் சேலை, சருகென தலைமுடியை கைகளில் ரப்பர் வளையலுடன் வந்து நின்றாள். என் மீனாட்சி இது? இப்போதுதான் கவனித்தேன். அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு இருப்பதை. எனக்குள் கிடந்த அத்தனை நம்பிக்கையும் சிதறியது. கண்களில் நீர் தேங்கியது. என்னை பார்த்து திகைத்து நின்றவள் அடுத்த வினாடிகளில் மாமா என்று கதறியபடி ஓடி வந்து என்னை இறுக்கமாக கட்டி அணைத்தாள். நடப்பது எதுவும் புரியவில்லை. அவள் அழுதபடியே பேசினாள். மாமா, நீங்கள் போனதும் என்னை எங்கள் அம்மா வீட்டில் பொண்ணு கேட்டு வந்தாங்க. நான் ஒத்துக்கலை. என்னை மிரட்டினாங்க, அடித்தாங்க. என்னால் சமாளிக்க முடியல. அதனால் நானே உங்களை நினச்சி கோயிலில் தாலி கட்டிக்கிட்டேன். நீங்கள் கட்டினதா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன். என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு பேச முடியாமல் கதறினாள். 15 நாள் பழக்கத்துக்காக தினமும் தீக்குளித்த என் கிராமத்து தேவதையை உன்னை பெற என்ன தவமடி செய்தேன். இருவரும் கண்ணீரால் காதலை வெளிப்படுத்தினோம். இனி ஒவ்வொரு நொடியும் உன்னுடன் தாண்டி. இன்றைய தலைமுறை தொலைத்துவிட்ட தருணங்களின் தொகுப்பு. இத்தங்களின் கருத்திற்காக நான் காத்திருக்கின்றேன்.
இந்த பதிவை கேட்கும்போது நமக்கே வந்து கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துருச்சு. பாவம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. உண்மையான காதல் என்றைக்குமே தோக்காது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் வந்து ஒரு உதாரணம். சரி, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.